அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா கண்டிப்பாக லைக் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி சூப்பரான தேங்காய் பால் சாப்பாடு செய்யலான்னு பார்க்கலாம். இது மீன் குழம்பு, மட்டன் குருமா, சிக்கன் குருமா இல்லை சும்மாவே சாப்பிட்றது கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்யறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டா ரொம்பவே குயிக்காக இந்த சாப்பாடு முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு நல்ல தேங்காவாக, நல்ல பால் உள்ள ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்து கட் பண்ணி போட்டுக்கோங்க மிக்சியில். நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதே அளவு தேங்காய் பாலும் எடுக்கணும். நம்ம எப்போவுமே ஒன் கப் ரைஸ்க்கு டூ கப் வாட்டர் ஊற்றுவோம்ல, இந்த தேங்காய் பாலுக்கு ஒன் கப் ரைஸ்க்கு ஒன் கப் தேங்காய் பால், ஒன் கப் வாட்டர். தேங்காய் பாலும் வாட்டரும் ஒன் is to one ரேஷியோவில் எடுத்துக்கணும். இப்போ நம்ம எல்லாம் கட் பண்ணியாச்சு. இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துடலாம். நல்லா வெறும் தேங்காய் மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு தேங்காய் பால் நல்லா கிடைக்கும். வெறும் தேங்காவை நான் இப்போ ஃபுல்லாக அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி இப்போ அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக அரைச்சிட்டு இதை அப்படியே வடிகட்டி புழிஞ்சு எடுத்துக்கலாம் தேங்காய் பால் மட்டும். இந்த ரெசிபி நான் என்னோடய மதர் இன்லாட்டிருந்து தான் கற்றுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் மீன் குழம்புனாவே கண்டிப்பாக தேங்காய் பால் சாப்பாடு தான் செய்வோம். இப்போ அந்த பாலில் எடுத்தாச்சு. ஃபஸ்ட் டைம் அரைச்சது அதே அந்த சக்கையை போட்டுட்டு திருப்பி தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி திருப்பி பால் எடுத்துக்கணும். செகண்ட் டைம் அதுலேயே ஊற்றிக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினாலும் பரவாயில்ல, நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக இதே ஊற்றிக்கலாம். ஜாரில் இருக்கிறது எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப திக்கான தேங்காய் பால் வேணும் அப்படின்லாம் இல்லை, தண்ணியோடு மிக்ஸ் ஆனாலும் பரவாயில்ல தேங்காய் பால். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் சக்கை மட்டும்தான் இருக்கும். இந்த சக்கையை குப்பையில் தூக்கி போட்டு வேஸ்ட் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் செடி வளர்த்துனீங்கன்னா மண்ணில் இதை போட்டுருங்க, ரொம்ப நல்ல உரமாக இருக்கும். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தேங்காய் பால் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ சாப்பாடு தாளிச்சுக்கலாம். அதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பெருசு ஒன்று, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு மூணு பச்சை மிளகா, புதினா, கருவேப்பிலை, இவ்வளோ தான். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். அதில் நல்லா வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுட்டு இது எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. எல்லாம் ஒவ்வொன்றா போடணுன்னு இல்லை, எல்லாம் அப்படியே போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. கண்ணாடி பதம் வெங்காயம் ஆற அளவு வதக்கிடணும். இது வதங்குற கேப்பில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை கழுவி எடுத்துக்கலாம்.
நம்மளோட வெங்காயம் இப்போ கண்ணாடி பதம் ஆற அளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பாலை எதில் தண்ணி அளந்து ஊற்றுவோமோ அரிசிக்கு எப்போவுமே அதில் ஊற்றி இதில் ஊற்றிக்கலாம். நான் இந்த மாதிரி பெரிய படியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அளந்து ஊற்றுவேன். சின்ன படியில் அரிசி அளக்கிறதுக்காக வச்சுருப்பேன். அதே டபுள் குவான்டிட்டி உள்ள படியில் தண்ணி அளந்து ஊற்றிக்குவேன். சின்ன படியில் ரெண்டு படி அரிசி எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பெரிய படியில் அதே டபுள் இதில் ரெண்டு படி தண்ணி ஊற்றிக்குவேன். நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதுலேயே தேங்காய் பால் அளந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. பத்தாட்டி எக்ஸ்ட்ராவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கவனமாக பார்த்து இது கொதி வர்றதுக்கு முன்னாடியே அரிசி போட்டு மூடி வச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொதி வந்துருச்சுன்னா இது தெரிஞ்ச மாதிரி ஆயிரும். கெட்டு போனால் பால் எப்படி ஆகும் அந்த மாதிரி இது திரி திரி மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதனால லைட்டாக அப்படி சூடாயிருச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் போது அரிசி போட்டுறணும். அரிசி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட மறந்துடாதீங்க, உப்பையும் போட்டுருங்க. போட்டுட்டு கொதி வர்றதுக்கு முன்னாடியே மூடி வச்சுருங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. கவனமாக கொதிக்க விட்றாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சிருச்சுன்னா இது திரி திரியாக ஆயிரும். இதை மட்டும் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. நிறைய டைம்ஸ் கவனமாக கவனமாக சொல்லிட்டேனோ. இதை இப்போ நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி விசில் தானாக அடங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் ஓப்பன் பண்ணிடாதீங்க, அப்படியே விட்ருங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக நல்லா எல்லா சாப்பாடையும் ஃபுல்லாக கிண்டி விட்ருங்க. ஏன்னா க்ரீம் மாதிரி சைட் சைடாக இருக்கிற மாதிரி நிற்கும். இப்போ சைடில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி க்ரீம் க்ரீமியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒரே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி மூடி வச்சுருங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பர் டேஸ்ட்டில் சூப்பர் வாசமாக வெறும் சாப்பாடே நீங்கள் சாப்பிட்ருவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.